Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் காரசாரமாக மசாலாலாம் வறுத்து அரைச்ச ஒரு மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த மீன் குழம்புக்கு புளி ஊற வச்சிடலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். அதனால் இந்த அளவுக்கு அழுத்தி பிடிச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. இதை நல்லா கரைச்சி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் மசாலா பொருட்கள்லாம் வறுத்துடலாம். ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட ஒரு அரை மூடி தேங்காயை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தேங்காயை நான் திருவிட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே மீன் குழம்புக்கு மல்லித்தூளை விட மிளகாய்த்தூள் கொஞ்சம் அதிகமாக சேருங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா அந்த தேங்காய் கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி அதில் ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா இந்த அளவுக்கு ட்ரையாக ரோஸ்ட் ஆகி வரணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இது கூட ஒரு கலருக்காக ஒரு 3 காஷ்மீரி மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணாட்டி இது ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ஒரு ஓரளவுக்கு வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு 3 தக்காளி எடுத்துக்கிறேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இதை நல்லா ஆற வச்சு ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க தேங்காய் மசாலா கூட இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரம் எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மல் பேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளி தண்ணி கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் வைக்கலை, வெளியில் வச்சு தான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் நமக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மண் பாத்திரத்தை எடுத்து நான் அடுப்பில் வச்சு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். இதை நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் இதை சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுடலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும்.
குழம்பு நல்லா கொதித்து மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் கழுவி வச்சுருக்க மீனை ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லா மீனையுமே உள்ளே சேர்த்துக்கிறேன். மீன் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப அதிகமாக மிக்ஸ் பண்ணிட வேணாம். இதை அப்படியே மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா அது ஓரளவு நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ சைட் பை சைடில் இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வதக்குனதை இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்க நம்ம மீன் குழம்புல உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, தாளிப்பு கொடுத்தாச்சு. நமக்கு நல்லா குழம்பும் கொதிச்சு வந்து மீன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்மளோட வறுத்து அரைச்ச மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ உப்புலாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தாட்டி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக பார்க்கவே எம்மியாக நல்லா காரசாரமாக ரெடி ஆயிருச்சுங்க. இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மோர் ரெசிபீஸுக்கு sheela earnest சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.